சஸ்திகாவும் அற்புத விளக்கின் ரகசியமும். வெயில் தகிக்கும் ஒரு மதிய வேளை. அந்த பெரிய வீட்டின் மாடியில் இருந்த இருட்டு அறையில் பழைய புத்தகங்களின் வாசனையும் பழங்கால மரப்பெட்டிகளின் நெடியும் கலந்திருந்தது. சஸ்திகா தன் குட்டி பாவாடையைச் சரி செய்து கொண்டே, இங்கே ஏதோ ஒரு ரகசியம் ஒளிந்திருக்கிறது என்று தன் மனதிற்குள் சொல்லிக் கொண்டாள். அவள் ஒரு பழைய இரும்பு பெட்டியை திறந்தபோது, அதன் அடியில் ஒரு நீலநிற பட்டு துணியால் சுற்றப்பட்ட ஏதோ ஒன்று மின்னியது. எடுத்துப் பார்த்தால் அது ஒரு விசித்திரமான பித்தளை விளக்கு. அதன் கைப்பிடி ஒரு டிராகன் வால் போல வளைந்திருந்தது. சஸ்திகா தன் பிஞ்சு விரல்களால் அந்த விளக்கை தேய்த்தாள். சட்டென்று அறை முழுவதும் மல்லிகைப் பூக்களின் வாசம் பரவியது. விளக்கிலிருந்து நீல நிறப்புகை கிளம்பி மெல்ல மெல்ல ஒரு உருவமாக மாறியது. அது ஒரு ராட்சத உருவம் அல்ல, மாறாக ஒரு குட்டி மேகம் போல மென்மையான, சிரித்த முகத்தைக் கொண்ட ஒரு மாயாவி ஜீனி. மூன்று வரங்கள். ஜீனி தட்டையான ஒரு மேகத்தின் மேல் அமர்ந்து கொண்டு, வணக்கம் சஸ்திகா. உன்னுடைய கருணை உள்ளத்தை நான் அறிவேன். உனக்கு மூன்று வரங்கள் தருகிறேன். எதை வேண்டுமானாலும் கேள் என்றது. ஒன்று, சாக்லேட் உலகம். சஸ்திகா முதலில், ஜீனி, எனக்கு சாக்லேட் மற்றும் ஐஸ்கிரீமால் ஆன ஒரு தோட்டம் வேண்டும் என்றாள். நொடி பொழுதில் அவள் முன் சாக்லேட் ஆறுகளும் மிட்டாய் மரங்களும் தோன்றின. சஸ்திகா ஆசை தீர உண்டாள். ஆனால் அவளுக்கு தன் அம்மா ஊட்டிவிடும் பருப்புச் சாதத்தின் ருசிதான் மேலாகத் தெரிந்தது. பொருட்களால் மட்டுமே வயிறு நிறையாது, அன்புதான் முக்கியம் என்று முதல் பாடத்தை கற்றாள். இரண்டு, மந்திரக் கம்பளம். எனக்கு உலகம் முழுவதையும் சுற்றி பார்க்க வேண்டும் என்றாள். ஜீனி ஒரு வண்ணமயமான மந்திரக் கம்பளத்தை கொடுத்தது. சஸ்திகா இமயமலையின் பனிச்சிகரங்களையும் அமேசான் காடுகளையும் பார்த்தாள். ஆனால் அங்கெல்லாம் கஷ்டப்படும் சில குழந்தைகளையும் வாடிய முகங்களையும் கண்டபோது அவள் உள்ளம் வருந்தியது. மூன்று, உன்னதமான வரம். கடைசி வரத்தை கேட்கும் நேரம் வந்தது. சஸ்திகா கண்ணை மூடி யோசித்தாள். ஜீனி, எனக்கு எதுவும் வேண்டாம். ஆனால் உலகில் பசியால் யாரும் அழக்கூடாது. எல்லா குழந்தைகளிடமும் அன்பும் விளையாட இடமும் இருக்க வேண்டும். அதுவே என் வரம் என்றாள். ஜீனி ஆச்சரியத்தில் மௌனமானது. சஸ்திகா, உன்னைப் போன்ற ஒரு சிறுமி இவ்வளவு பெரிய விஷயத்தை யோசித்தது எனக்கு பெருமையாக இருக்கிறது. உன் வரம் அப்படியே பலிக்கும் என்று கூறி மறைந்தது. அன்று முதல் சஸ்திகாவின் கண்களில் ஒரு புதிய ஒளி தெரிந்தது. அவள் தொடும் இடமெல்லாம் மகிழ்ச்சி பொங்கியது.
அவள் ஒரு சாதாரண சிறுமி அல்ல, அன்பால் உலகை மாற்ற வந்த ஒரு தேவதை என்று அந்த ஊரே அவளைப் போற்றியது. சஸ்திகாவிற்கான ஒரு சிறப்பு ஓவியம்.